காலநிலை கா அந்த போது செயல்படுத்தணும் ಮನಿ <San> جي افتت مالي هاي من يتا سنجي استشاري باشي باشي راهي من 2018 من 2018 ها بنيلا نوتي டிஜிட்டல் பண்றோம் பண்றோம் ஆமா நான் பாடம் நான் அத டிஜிட்டல் பண்ணிட்டு இருக்கேன் நேத்து வேற ஒரு மார்க்கெட்ல பாடம் அந்த அந்த டிஜிட்டல் பண்ணிட்டு இருக்கேன் இந்த லோக்கல் அவங்க ஹோம்க்குலே டிஜிட்டல் நோட்ல இல்ல வாடகைக்காரர் வேற வாடகைக்காரர் வந்து இந்த டிஜிட்டல் வந்து घंटा பண்றதுக்கு தான் இது எல்லாம் பேஸ்லாம் வந்து என்னையாம் தடிவா